வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹோண்டா ஆக்டிவா 5G வண்டி, 5G வண்டி வந்து இன்ஜின் ஒர்க்காண்டி வந்திருக்கு. இந்த வண்டி வந்து எதனால் வந்து இன்ஜின் ஒர்க் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுபோக இந்த வண்டி வந்து இன்ஜின் ஒர்க் வந்துச்சுன்னா நம்ம என்னென்ன ஃபேர் மாற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹெட்டு பேரலு எல்லாத்தையும் வந்து கழட்டி வச்சுருப்போம். அந்த வால்வு டோரை கழட்டும் போது வால்வு டோரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வெறும் ஆயில் லீக்காக இருக்குது. இந்த ஆயில் லீக் வந்து எதனால் வந்துச்சுன்னு பார்க்கும்போது, இந்த வால்வு டோரில் வந்து இந்த ஓரிங் ஒன்று வரும். இந்த ஓரிங் வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து ரப்பர்னால ஒரு சில கிலோமீட்டரில் வந்து மெல்ட் ஆகி ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கெட்டு எல்லா இதுலேயும் கெட்டில் ஃபுல்லாமே ஆயில் லீக்கு பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாகவே ஆயில் லீக்காக ஆகிருக்கு. இது இந்த கெட்டு ஓரிங்கி போனதுனால தான் நமக்கு இன்ஜினில் வந்து ஆயில் லீக் ஆகி இன்ஜினில் ஆயில் இல்லாமல் ஓடி இந்த பிஸ்டனு எல்லாமே வந்து சீஸ் ஆயிடுச்சு. இந்த பேரலையும் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக ஆயில் லீக் ஆகி ஃபுல்லாக தூசியாக வந்து பட்டிருக்கும். இது வந்து பிஸ்டன் வந்து ஆயில் இல்லாமல் ஓடி ரிங்ஸு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து கரெக்டாக நான் 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்றிடுவேனே, அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆயில் இல்லாமல் ஓடி பிஸ்டன் வந்து ரொம்ப தேஞ்சிருச்சு. இந்த கஸ்டமர் வந்து முதலே வந்து பார்த்தனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேம் சாஃப்ட்டு இந்த ரேக்ராமு எல்லாமே எதுவுமே போகவே இல்லை, அதனால நல்லா தான் இருக்குது. இப்போ ஸ்கூட்டர் டைப் எல்லா வண்டியிலும் பார்த்தீங்கன்னா இந்த வால்வு டோர் ஓரிங் வரும். 10,000 விட்டு 15,000 கிலோமீட்டரில் மாற்றினோம்னா இந்த மாதிரி வந்து வண்டியில் வந்து இந்த ஓரிங் இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி நண்பர்களே. அது போக இந்த வண்டியில் வந்து இந்த பேரல் கிட்டு வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் என்ன ரேட்டு 560 ரூபா கிட்ட வருது. எப்பயுமே வந்து நம்ம வந்து இந்த பேரில் வந்து ஓனிங் பண்ணி போட மாட்டோம், புதுசு தான் போடுவோம். புதுசு போட்டால் தான் அந்த ஒரிஜினல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதுபோக வந்து இந்த வண்டியில் வந்து வேறு என்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கும்போது டைமிங் செயின். எப்பயுமே இன்ஜின் வேலை பார்த்தோம்னா டைமிங் செயின் மாற்றிடணும். இந்த டைமிங் செயின் 163 ரூபா கிட்ட வரும். இந்த வால்வுனா வந்து நம்ம ஒரிஜினல் தான் போடணும். வால்வு ஆயில்ஸில் வந்துடும், 447 ரூபா வரும். இது ஒரிஜினல் போட்டால் தான் இன்ஜினோட ஹீட்டுக்கு வந்து இந்த வால்வு வந்து கரெக்டாக இருக்கும். லோக்கல் வால்வு போட்டிங்கன்னா வண்டி இன்ஜின் வேலை பார்த்தோன்னே ஒரு 2000 3000 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆயில் லீக் ஆகிற பிரச்சனை அந்த மாதிரி வந்துடும். அதனால் இதே ஒரிஜினலே போட்டுருவோம். அது போக கிளச்சு ரோலர் புஷ்ஷு, இது வந்து கிளச்சில் வர ரோலர் புஷ்ஷு, இது வந்து 6 புஷ்ஷு வரும். 6 புஷ்ஷு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 333 ரூபா வருது. இதையும் வந்து நம்ம ஒரிஜினல் போட்டுருவோம். லோக்கல் போட்டோம்னா அதுவும் பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. அதனால் எப்பயுமே இன்ஜின் வேலை பார்த்தா இந்த மாதிரி ஒரிஜினல் பேர் தான் மாற்றணும். கிளச்சு ஆயில் சீலு, கஸ்டமர் வந்து பிரேக் பிடிக்கலைன்னாரு, அதனால் பிரேக்ஸ் ஒரிஜினல் வாங்கியிருப்போம். இந்த ஏர் ஃபில்ட்ரும் பார்க்கும்போது நம்ம ஒரிஜினல் ஏர் ஃபில்டரே வாங்கியிருப்போம். ஏன்னா எப்பயுமே ஏர் ஃபில்டர் வந்து நம்ம ஒரிஜினல் தான் போடுவோம். ஒரிஜினல் என்ன ரேட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 226 ரூபா வருது. அப்போது வந்து இந்த பொல்யூஷன் ஃபில்டருன்னு சொல்லி இந்த ஆக்டிவா எல்லா வண்டிக்கும் வரும். இந்த பொல்யூஷன் ஃபில்டர் எந்த இடத்துல வரும்னு பார்க்கும்போது எல்லா வண்டியிலையும் ஸ்கூட்டர் டைப்பு வண்டி, ஆக்டிவா ப்ளஸ்ஸர் இந்த மாதிரி வண்டி எல்லா வண்டியிலும் இந்த இடத்துல வரும். இந்த பொல்யூஷன் ஃபில்டரு 20 ரூபா கிட்ட வரும். அதே வந்து நம்ம இந்த வண்டியில் வந்து புதுசு போட போகிறோம். அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து வால்வு ஃபுல்லாமே வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து லேத்தில் கொடுத்து இந்த கெட்ட வால்வை மாட்டி லேப்பிங் பார்த்து நம்ம மாட்ட போகிறோம் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த ஆக்டிவா 5G வண்டி வந்து இன்ஜின் ஒர்க் வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுவோம் தான் போட்டிருக்கேன். உங்கள் வண்டியும் ஹோண்டா ஆக்டிவா இருந்தால் இந்த வால்வு டோர் ஓரிங்கி எல்லாம் போயிருக்காங்கன்னு ஒரு வாட்டி கழட்டி செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.